நம்ம வீட்டில் செய்ய முடியும் குலதெய்வ வழிபாடு. அமாவாசை பௌர்ணமிக்கு செய்ய வேண்டிய குலதெய்வ வழிபாடு தான் இன்றைக்கி நான் எளிய முறையில் பண்ணியிருக்கேன். இதுக்காக நான் ஒரு பிராஸ் பிளேட் எடுத்திருக்கேன். மண் சிராது வந்து பெருசாக எடுத்திருக்கேன். ரெண்டு சின்ன மண் சிராது எடுத்திருக்கேன். நேற்றே மண் சிராது எடுத்து மஞ்சள் தடவி வச்சாச்சு. பெரிய மண்சிராது ஃபுல்லாகவே பச்சரிசி போட்டு நெப்பி அதுக்கு மேலே சின்ன மண்சிராது நெய் ஊற்றி ரெண்டு திரி ஒன்றா போட்டு வச்சுருக்கோம். பச்சரிசிக்கு மேலேயே ஒரு மஞ்சள் 5 ரூபாய் காயின் வச்சுருக்கேன். அது பூ போட்டு வடக்கு பார்த்து தான் குலதெய்வ விளக்கு போடுவோம். ஒரு மணி நேரமாவது இந்த விளக்கு ஜுவாலையாக இருக்கணும். 2-3 மாதமாக இந்த விளக்கு போடுறதுக்கே முடியறதில்ல. ஆனால் இன்றைக்கி தான் சிறப்பாக இன்றைக்கி பண்ணி முடிச்சாச்சு. விளக்கு போட்டதே ஒரு சந்தோஷமாக இருக்குது. வடக்கு பார்த்து தான் குலதெய்வ விளக்கு போடுவோம். இது இல்லாமல் வெள்ளிக்கிழமை செவ்வாய் எல்லாமே செம்பு குலதெய்வமாக வச்சு வழிபட்டுட்ருக்கோம். அடுத்து பௌர்ணமிக்கு விளக்கு போடுறதுக்காக இந்த காயின் எல்லாம் எடுத்து வச்சுருவோம். பச்சரிசி மட்டும் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். நீங்களும் இப்படி செஞ்சு பாருங்கள். ஓகே, பாய்.